அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஐஃபை ப்ராப்பர்ட்டி இதில் வந்துட்டு நம்ம Vika வந்து பண்ணியிருக்காங்க இல்லையா, நிறைய போஸ்டர்ஸு, நிறைய வீடியோஸ்லாம் வந்து ஆடாக வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம டைரக்டர் பிரவீன் சார் வந்து லைக் பண்ணியிருக்காருங்க. அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. அவர் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி லைக் பண்ணியிருக்காரு. நம்ம விஜய் டெலிவிஷன்லேருந்து லைக் பண்ணியிருக்காங்க, நம்ம டைரக்டர் லைக் பண்ணியிருக்காரு, நிறைய எல்லாருமே வந்து அவ்வளோ இதாக லைக் பண்ணியிருக்காங்க. நம்ம விஜய் காவேரி இந்த ஆடில் வந்து அவங்க அழகாக வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் அவங்களா தான் இருக்காங்க. நிறைய போஸ்டர்ஸ் வந்து பார்க்க முடியுது. எல்லா இடத்துலையுமே பட்டி தொட்டியெல்லாம் வந்து இவங்க போஸ்டர்ஸ் பார்க்க முடியுது. அவ்வளோ அழகாக வந்து நிறைய போஸ்டர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுதான் நம்ம டைரக்டர் வந்து லைக் பண்ணியிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன். அவ்வளோ அழகான ஒரு விஷயம். இந்த போஸ்ட்லாம் வந்து இப்போ தான் ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒண்டர்லாவில் வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற வந்து நாங்கள் வரோம், நீங்கள் வாங்க அப்படிங்கிறத அவங்க போஸ்டர் மூலிமா வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து அழகாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி அந்த போஸ்டர்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த வீடியோ நான் போடணும்னு நினச்சதுக்கு காரணமே நம்ம டைரக்டர் அவர் தாங்க. அவர் வந்து அழகாக வந்து லைக் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு விஜய் காவேரிக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. நம்ம பிள்ளைங்க வளர்றாங்க, அடுத்த லெவலுக்கு போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவர் பயங்கர ப்ரௌடாக வந்து ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நான் அதுதான் நினச்சேன் அவர் லைக் பண்ணியிருக்கிறத பார்த்தோன்னே. சரிங்களா? அடுத்தடுத்து நிறைய நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நம்மளோட சைட்லேருந்து நம்ம விஷ் பண்ணலாம். விஜய் காவேரி எப்போவுமே வந்துட்டு சூப்பரான விஷயங்கள் பண்ணுறாங்க, பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுல நம்ம எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்போ மலேசியா போனப்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து பயங்கரமாக வந்து ரீச் ஆயிடுச்சு அப்படின்றது தான். அதே மாதிரி தான் இந்த ஐஃபை ப்ராப்பர்ட்டிலேருந்தும் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களே, அதை ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, அவங்கள வெல்விசர்ஸுமே வந்து அதை அழகாக வந்து லைக் பண்ணுறாங்க, பாராட்டுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது நல்லா பயங்கர.